வழிய ம என்ன சார் பண்றீங்க நகரங்க சார் சாரி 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 பொம்மையா உம் இது இல்லை இதுவும் இல்லை இதுவும் கிடையாது இதுவாக இருக்குமோ வேறு மாதிரி இருக்கு இதுவா ஆ நானும் வந்ததுலேருந்து இருக்கேன் ஆளும் சரியில்லை மொழியும் சரியில்லை என்ன வேணும் ஏங்க நான் இங்கே பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கேங்க பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கியா ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே ஏதோ தப்பு பண்ண வந்தவங்க மாதிரி இருக்கு ஏங்க நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க இருங்க நான் தப்பானவன் இல்லாதவன்னு ஹெல்ப் ப்ரூவ் பண்ணுறேன் பண்ணு பண்ணு பண்ணுறேன் இவ்வளோ வேறு ஃபோன் எடுப்பாலாம்னு தெரியலையே

அண்ணா நகர் கோரா ஃபிஸ்ட் ஸ்ட்ரீட் ஆப்போசிட்ல கடை இருந்துச்சுல ஆமா அங்க இருக்குற பொம்மையில இருக்கிற Dress கூட உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னியே ஆமாடா சொன்னேன் அந்த கடைக்கு தான் வந்திருக்கேன் சரி இப்போ எதுக்கு நீ அங்க போ네 இல்ல நெக்ஸ்ட் வீக் நம்மளுக்கு லவ் அனிவர்ஸ்ரி வரதுல அத உனக்கு சப்ரைசா gift பண்ணலானே வந்தேன் ச ஹவ் ஸ்வீட்ரா நான் சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு நீ எதுக்கு எனக்கு இப்ப கால் பண்ண எங்க சர்ப்ரைஸ் ஆயிருக்க விட்டாங்க. இவங்க நீ சொன்ன டிரஸ் எந்த பூமியில இருக்கேன்னு தேடி தேடி பார்த்தேன். அத பார்த்துட்டு இவங்க என்ன சந்தேகப்பட்டாங்க? இப்போ சந்தோஷமாக அங்க? சாரி சார். சாரி மேம். சரி ஓகே. ஏன்டா முன்னாடியே சொல்லிருக்கலாம் சார் நானே சொல்லிருப்பேன். டெமோல வர வர மாத்திடுவேமே. அப்படியா ஹ்ம் ஹ்ம் ஃபைன் ஃபைன் ஆ அப்புறம் மாம் க்கு என்ன Dress பிடிக்கும் சார் சொல்லுங்க நானே எடுக்குறேன்